நடிகர் rajkiran மகள் Zeenat Priya வை நாதஸ்வரம் தொலைக்காட்சி தொடரிலும் சில திரைப்படங்களிலும் நடித்து பிரபலமான முனீஸ் ராஜா காதலித்து எதிர்ப்பை மீறி ரகசிய திருமணம் செய்து கொண்டார். இதனால் ஆத்திரமடைந்த rajkiran, பிரியா என்னுடைய சொந்த மகளே அல்ல, இனிமேல் இவர்கள் இருவரில் யாராவது என் பெயரை எதற்கு பயன்படுத்தினாலும் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும், இவர்கள் இருவருக்கும் என் குடும்பத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்று அறிக்கை வெளியிட்டிருந்தார். தன் கணவர் rajkiran மீது அவதூறு பரப்புவதாக வளர்ப்பு மகள் Zeenat Priya மீது rajkiran மனைவி பத்மஜோதி கதிஜா புகார் அளித்துள்ளார். இதைத் தொடர்ந்து முசிறி டிஎஸ்பி முன்னிலையில் Zeenat Priya அவரது கணவர் முனீஸ் ராஜா ஆஜராகி விளக்கமளித்தார்கள். இந்த பிரச்சினை சில மாதங்களாகவே சமூக தளத்தில் பேசும் பொருளானது. இந்நிலையில் தனது கணவர் முனீஸ் ராஜாவை பிரிந்து விட்டதாக Zeenat Priya அதிர்ச்சி வீடியோ வெளியிட்டிருக்கிறார். நான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடிகர் முனீஸ் ராஜாவை திருமணம் செய்து கொண்டேன். நாங்கள் இப்பொழுது பிரிந்து விட்டோம். எங்கள் திருமணம் சட்டப்பூர்வமான திருமணம் இல்லை. இந்த திருமணத்திற்கு பிறகு என் அப்பாவை நிறைய கஷ்டப்படுத்தி விட்டேன். அப்படி நான் கஷ்டத்தை கொடுத்தும் எனக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது என்னை கைவிடாமல் காப்பாற்றி விட்டார். இது நான் எதிர்பார்த்திராத கருணை. என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா என்று பேசியிருக்கிறார். இந்த வீடியோ தான் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.